பட்டாசும் பட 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 மத்தாப்பும் பல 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 எல்லோரும் கொண்டாடும் தீபாவளி. ஸ்ரீகிருஷ்ண பட்டாசு என்றாலே குஷிதானடி. வான வேடிக்கை அட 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 வண்ண கோலங்கள் பல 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 எல்லாமே ஸ்ரீகிருஷ்ணா
ஸ்ரீ கிருஷ்ணா பட்டாசுகள்.
தயாரிப்பாளர்கள் Sri Krishna fire works factory private limited, Sivakasi.
புகழ்பெற்ற சிவகாசி ஸ்ரீ கிருஷ்ணா ஃபயர் ஒர்க்ஸ் குரூப்ஸின் நேரடி விற்பனை நிலையம். இந்த ஆண்டு ஐந்து வகையான கிஃப்ட் பாக்ஸ் வகைகளும் மற்றும் குறைந்த விலையில் ஃபேன்சி ரக பட்டாசுகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. நாங்கள் தரமான கம்பெனியான ஸ்ரீ கிருஷ்ணா ஃபயர் ஒர்க்ஸ் சிவகாசி கம்பெனியின் அங்கீகாரம் பெற்ற டீலர். தங்களுக்கு தேவையான பட்டாசு மற்றும் மத்தாப்பு வகைகளை எங்களிடம் ஆர்டர் செய்தால் தங்களுக்கு நேரடியாக சிவகாசி கம்பெனியிலிருந்தே தங்களது முகவரிக்கே சப்ளை செய்கிறோம். விரைவில் ஆர்டர் செய்பவர்களுக்கு கூடுதல் டிஸ்கவுண்ட் தரப்படும். புகழ்பெற்ற சிவகாசி ஸ்ரீ கிருஷ்ணா ஃபயர் ஒர்க்ஸ் குரூப்ஸின் நேரடி விற்பனை நிலையம். குமார் அண்ட் கோ குமார் பட்டாசு கடை, number one bar four six one one A K V garden, Hale Dharmapuri, Irangattukottai, Chinnathoppu, Rajaganapathi Tata Motors பின்புறம், ஹலே தர்மபுரி, தர்மபுரி. Cell nine double four three four six three six nine two nine eight four three zero one six seven double eight. Kumar notebooks பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு ஆர்டரின் பேரில் தரமான நோட்புக் செய்து தரப்படும். குமார் கேலண்டர்ஸ் கேலண்டர் கேக்குகள், பஞ்சாங்க அட்டைகள் மற்றும் தினசரி கேலண்டர்கள், மாத கேலண்டர்கள் சிறந்த முறையில் செய்து தரப்படும். குமார் சாக்பீஸ் இண்டஸ்ட்ரீஸ் எங்களிடம் வெள்ளை சாக்பீஸ் மற்றும் கலர் சாக்பீஸுகள் தரமானதாக மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். குமார் அண்ட் கோ குமார் பட்டாசு கடை. Kumar notebooks, Kumar calendars, Kumar chalk piece industries, Sri K V complex, number fifteen bar four D, M G road, Venkateswara furniture எதிரில், Dharmapuri. Cell nine double four three four six three six nine two nine eight four three zero one six seven double eight.
Dharmapuri kadavedi Sri Prasanna Venkataramana Swami திருக்கோவிலில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை அன்னக்கூட சேவா உற்சவம். தர்மபுரி கடைவீதி பிரசன்ன வெங்கடரமண சுவாமி கோவிலில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு தர்மபுரி பகுதியில் உள்ள ஏராளமான பக்தர்கள் காலை முதலே சுவாமி தரிசனம் செய்ய முன்வந்தனர். மேலும் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு இன்று தர்மபுரி நகரப்பகுதியில் உள்ள அனைத்து பெருமாள் கோவில்களும் அதிகாலை முதல் சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடைபெற்றது. இந்த நிலையில் கடைவீதி ஸ்ரீ பிரசன்ன வெங்கடரமண சுவாமி திருக்கோயிலில் காலை ஆறு மணி முதல் திருப்பாவாடை சேவா எனும் அன்னக்கூட மகோத்சவம் மற்றும் மாலை கருட சேவை உற்சவம், காலை ஏழு மணி முதல் அன்னக்கூட சேவா உற்சவம் நடைபெற்றது. ஏழாம் ஆண்டாக மோகன் உமாதேவி உபயதாரர்கள் ஏற்பாட்டில் ஸ்ரீ பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமிக்கு நைவேத்தியமாக புளியோதரை, அன்னப்பிரசாதங்கள், இனிப்புகள், பழங்கள் கொண்டு வரப்பட்டு பெருமாள் சுவாமி அலங்காரம் செய்யப்பட்டு சமர்ப்பணம் மற்றும் ஆரத்தி நடைபெற்றது. இதில் பெருமாள் உருவத்தில் நூற்றி எட்டு கிலோ புளியோதரை கொண்டு பெருமாள் சுவாமி அலங்காரம் செய்யப்பட்டது. இதில் முறுக்கு, லட்டு, ஆப்பம், வடை, ஜாங்கிரி, ஜிலேபி, முந்திரி, பாதாம், செர்ரி பழம், லட்டு, மாதுளை பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, வாழைப்பழம் உள்ளிட்ட ஐம்பது வகையான இனிப்பு வகைகள் பிரசன்ன வெங்கட பெருமாள் உருவத்தில் அலங்கரிக்கப்பட்டு நடுசனிக்கிழமையை முன்னிட்டு சுற்றுவட்டார பகுதியில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் அன்னக்கூட சேவா உற்சவம் ஏற்பாடுகளை மோகன் உமாதேவி உபயதாரர்கள் செய்திருந்தனர். மாலை அன்ன அலங்காரத்தில் பெருமாள் சுவாமிக்கு மங்கள ஆரத்தி நடைபெற்று பின்னர் பெருமாள் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கப்படும். இதைத் தொடர்ந்து இரவு கருட சேவை நடைபெறும். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வெங்கடேச சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. லக்ஷ்மீ வல்லப சங்கல்ப வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத் விகணசே பூயாந்தோ நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.
தொட்டு கும்பிடுங்க.
ஸ்ரீ பிரசன்ன.
ஆ சொல்லுங்க சாமி.
ஆ ஓம் நமோ வெங்கடேசாயா. இன்னி இன்னைக்கு வந்து புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை நம்ம கடைவீதி பிரசன்ன வெங்கட்ரமண சுவாமி திருக்கோயிலில் அன்னக்கூட உற்சவம்னு சொல்லிட்டு இந்த புளியோதரையிலே பெருமாளாக உருவாக்கம் செஞ்சு பெருமாளுக்கு தளிகை பண்ணி இன்றைக்கி நைவேத்தியமாச்சு. இது வந்து திருப்பதியில் அது திருமலையில் எல்லாம் வியாழக்கிழமை தோறும் செய்கிற திருப்பாவடை சேவா அப்படின்ற உற்சவத்தை வியாழக்கிழமை தோறும் செய்கிறாங்க. அந்த உற்சவம் நம்ம கோயிலில் புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை வருஷந்தோறும் செஞ்சுட்டுருக்கோம். இது பதினோராவது வருஷமாக நாங்கள் எங்கள் கைங்கரியமாக பெருமாளுக்கு செ செஞ்சுட்டுருக்கோம். இது வந்து புளியோதரை, அப்புறம் பட்சணங்கள் எல்லாம் லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, முறுக்கு, அப்பம் அப்படின்னு நெய்வேத்திய பொருட்களாக பெருமாளுக்கான நெய்வேத்திய பொருட்களாக தளிகை செஞ்சு இன்றைக்கி சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். ட்ரை ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வச்சு இன்றைக்கி பெரும் பெருமாளாக அலங்காரம் செஞ்சு இன்றைக்கி நெய்வேத்தியமாக படைச்சல் பண்ணியிருக்கோம்.
புரட்டாசி மாசம் மூணாவது சனிக்கிழமையில ரொம்ப அற்புத உற்சவமாக அன்னக்கூட உற்சவமானது வெகு விமர்சையா நடந்துருக்கு. நம்ம சன்னதியில பக்தர்கள் தரிசனம் பண்ண தரிசனம் பண்ண பெருமாளுக்கு பசிக்கிறது அப்படின்ற ஒரு ஐதீகம். அதனால பெருமாளுக்கு பெரிய மகா நைவேத்தியம் சொல்லக்கூடிய இந்த அன்னக்கூட உற்சவத்தை நிவேத்தியம் பண்ணிட்டு இருக்கோம். மோகன் உமா திவ்ய தம்பதிகள் ரெண்டு பேரும் ரொம்ப வருஷமா இந்த கைங்கரியத்தை பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு பெருமாள் கிடைச்ச ஒரு பெரிய கிருபா கடாட்சம். அவளுடைய கைங்கரியத்தினால இந்த அன்னக்கூட உற்சவமானது பெருமாளுக்கு ஆசை ஆசையா நிவேத்தியம் பண்ணியிருக்கா. பெருமாளுக்கு பிடிச்ச லட்டு, முறுக்கு, ஜிலேபி, சுவாமிக்கு ரொம்ப விருப்பமான புளியோதரை பண்டம்னு சொல்லக்கூடிய புளியோதரையில வெங்கடாச்சலபதி மாதிரி திருமலையில இருக்கக்கூடிய பெருமாளை லட்சக்கணக்கான பேர் தரிசனம் பண்ண காத்துட்டு இருக்கா. நம்ம போய் அங்க போய் தரிசனம் கிடைக்குமா, எல்லாருக்கும் தரிசனம் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அதனால இங்க அன்னத்துல இந்த புளியோதரையில பெருமாளை உருவாக்கி இருக்கோம். அன்னம் பரபிரம்ம ஸ்வரூபம் சொல்றா. அன்னம் தான் எல்லாமே. அன்னம் இருந்தாதான் நம்மளால இயங்க முடியும் அப்படின்ற காட்டுறதுக்காக அன்னத்துக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுத்து ஒரு ஆராதனை பண்றதுக்காக அன்னக்கூட உற்சவமானது நம்ம சன்னதியில ரொம்ப விமர்சையா நடக்கிறது. நம்ம மக்கள் தருமபுரி பக்தர்கள் எல்லாருமே வந்து இந்த தரிசனத்தை பண்ணி ரொம்ப விசேஷமா ரொம்ப சந்தோ ஆனந்தமடைகிறத நாங்க கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். அவ அவளோட பிரார்த்தனைகளை அந்த பெருமாள் நிறைவேற்றி கொடுக்கறதையும் கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். அதனால ரொம்ப விசேஷமான ஒரு உற்சவம். இந்த திவ்ய தம்பதிகள் ஐஸ்வர்யத்தோட சகல ஐஸ்வர்யத்தோட இருக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதத்தோட இந்த பெருமாளோட கேட்டுக்கோ.
புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமை பெருமாள் கோயில்களில் சிறப்பு வழிபாடு. பழைய தருமபுரி வெங்கட்ரமண சுவாமி கோயிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். புரட்டாசி மாத சனிக்கிழமையொட்டி தருமபுரி நகரப்பகுதியில் உள்ள அனைத்து பெருமாள் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் பக்தர்கள் விரதமிருந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கமாகும். அந்த வகையில் இன்று புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமையொட்டி தருமபுரி அடுத்துள்ள பழைய தருமபுரி வரதக்குப்பத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவிலில் புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியில் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த வழிபாட்டையொட்டி கோயில் நிர்வாகம் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
கார்மேக வண்ண சேஷசயன ஹரிநாராயண நந்தநந்தன வெங்கடரமண பக்தவத்சலா.
புரட்டாசி மாத மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு ஆதிமூல வெங்கட்ரமண சுவாமி கோயிலில் தங்க கவசம் அணிந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம். புரட்டாசி மாத சனிக்கிழமை தினங்களில் பெருமாள் கோயில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இந்த வழிபாடுகளில் பக்தர்கள் விரதமிருந்து கலந்து கொண்டு வழிபாடுகள் செய்வது வழக்கமாகும். இந்த நிலையில் இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமையொட்டி தருமபுரி பகுதியில் உள்ள அனைத்து பெருமாள் கோயில்களிலும் சிறப்பு அபிஷேகங்கள் வழிபாடுகள் நடைபெறுகின்ற நிலையில் இன்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் தருமபுரி மாவட்டம் மூக்கனூர் அக்மனஅள்ளி ஸ்ரீ ஆதிமூல வெங்கட்ரமண சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் சுவாமிக்கு தங்க கவசம் சாற்றப்பட்டு மகாதீபாராதனை நடைபெற்றது. இந்த விழாவையொட்டி பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த வழிபாட்டில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் மொட்டையடித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர்.
மகனீய குணாத்மனே
தருமபுரி கோட்டை ஸ்ரீ வர மகாலட்சுமி பரவாசுதேவ பெருமாள் திருக்கோவிலில் கண்ணாடி அறை சேவை நடைபெற்றது. தருமபுரி ஸ்ரீ வரலட்சுமி பரவாசுதேவ பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு இன்று இரவு ஏழு மணி அளவில் கண்ணாடி அறை சேவை நடைபெற்றது. இதில் ஸ்ரீதேவி பூதேவி சமதே பரவாசுதேவர் பெருமாள் பக்தர்களுக்கு திருக்காட்சி அளித்தார். கண்ணாடி அறையை சுற்றிலும் தசதாவங்கள் மற்றும் பெருமாள் திருவவதாரங்கள் உள்ளது. வருடத்தில் ஒருமுறை மட்டுமே கண்ணாடி அறை உற்சவம் நடைபெறும். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டனர். தசதாவரம் பத்து அவதாரங்களை தச அவதார படங்களாக அமைக்கப்பட்டு பெருமாள் அலங்கரிக்கப்பட்டு கண்ணாடி அறைக்குள் வைத்து சிறப்பு பூஜை வழிபாடு நடைபெற்றது. புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் நீண்ட நெடுவரிசையில் நின்று கண்ணாடி அறை உற்சவத்தில் பெருமாளை தரிசனம் செய்தனர். கோயில் நிர்வாகத்தின் சார்பில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் அறங்காவலர் குழுவினர் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
எல்லாம் சுத்தி பார்க்க முடியாதும்மா சாமியை கண்ணாடியில. இருங்க இருங்க இருங்க. அண்ணா அப்படியே வாண்ணா, கொஞ்சம் வாண்ணா, போம்மா. இருங்க இருங்க.